வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து 6 ஜோடி வந்து பார்த்துட்டிங்கன்னா நோட்ரக் ஸ்பீக்கர் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக வந்து லாங் த்ரோ போகிற மாதிரி நமக்கு வந்து ஆடல் பாடலுக்காக கேட்டிருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு ரீப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரம் இழைச்சி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 19 mm இருக்கிற ப்ளைவுட் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு யூஸ் பண்ணுற கர்ஜன் ஃபேஸ் உள்ள வந்து ஷீட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உப்புமா ஃபேஸ் நிறைய இருக்கும். நம்ம ஹார்ட்வேர்ஸ்லேருந்து எடுக்கிறதுனால நம்ம எல்லாம் இறக்குறது பார்த்தீங்கன்னா கர்ஜன் ஃபேஸ் தான். அதுதான் வந்து கபோர்டு ஒர்க்குக்கும் சரி பாக்ஸ் ஒர்க்குக்கு மெயினாக வந்து நல்லா இருக்கிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கர்ஜன் ஃபேஸ் உள்ளது. 100% ஹார்ட்வுட். நம்ம வந்து லப்பர் வுட் யூஸ் பண்ணல. இதிலே ப்ளைவுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வுட்டு, உப்புமா ஃபேஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மெட்டீரியல் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓனாக வந்து யூஸ் பண்ணுற கபோர்டு ஒர்க்குக்கு நம்ம கடையில் என்ன இருக்குதோ அந்த மெட்டீரியல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நான் எந்த ஒரு இடத்துலேருந்து தனியாக வாங்கலை. டேரெக்டாக ஃபேக்ட்ரிலேருந்து நம்ம கடைக்கு வருது. கடையிலேருந்து எனக்கு குடோன்லேருந்து நான் எனக்கு தேவைன்ற மெட்டீரியல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேலை செஞ்சுக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நக்கோடா பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். அதுதான் சீக்கிரத்தில் தலை வந்து கட் ஆகாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகாது. அந்த மாதிரி வந்து ஸ்க்ரூ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு ஸ்க்ரூ தான் நம்ம வந்து பாக்ஸுக்கு போட்டு கொடுக்குறோம். ஆணியும் எதுக்காக வைக்கிறோன்னா பாக்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரீப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஆணி நல்லா அடிக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஒர்க்குக்கு எல்லாத்துக்குமே ஸ்க்ரூ தான் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நக்கோடா பிராண்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் நம்மளோட பெட்டி வந்து ரேட்டு கூட வருது அப்படின்னு போட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு பெட்டி உழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்கிட்ட வந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட சொன்னது என்ன, பாக்ஸ் ஒரு 5 வருஷத்தில் போயிடுதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் பலகையிலே போட்டிங்கன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளும் மரக்கடை வச்சுருக்கோம். ஒரு மலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பலகை விட்டாலும் சரி ப்ளைவுட் விட்டாலும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்கி தான் போகும். நம்ம மேலே போடுற மேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் SRF மேட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட உள்ளே போகாது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா ஃபெவிக்கால் எல்லா பக்கத்துக்கும் வந்து ப்ராப்பராக வந்து வச்சு எல்லா பக்கத்துக்கும் பஃபிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி வந்து ப்ளைவுட் மேலே படாது. அதனால தான் எல்லா பக்கத்துக்கும் நான் வந்து ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணுறோம். ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து க்ரிப்பு கொஞ்சம் கூட வந்து குறையாது. அதனால் வந்து உங்களுக்கு பெட்டியோட தரமும் குறையாது. அதனால தான் நான் எல்லா பெட்டியுமே ஆர்டர் எடுத்து செய்கிறேன். ஆர்டர் எடுக்கிறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலூர் ஸ்பீக்கர் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. டபுள் மேக்னெட்டு சிங்கிள் மேக்னெட்டு வாங்குறாங்க. அது எதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து டயா ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃப்ரேம் உட்கார்றது கிடையாது. அதனால் வந்து நம்ம எல்லா பாக்ஸுமே ஆர்டர் எடுத்து தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதேமாதிரி டைம் எடுத்து தான் வந்து ஒவ்வொரு பாக்ஸுமே வந்து இந்த பாக்ஸு மாதிரி தான் எல்லா பாக்ஸுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸு நீங்கள் என்ன நீங்கள் கடையில் வந்து பார்த்தாலும் சரி, எப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலுமே நம்ம ஒரு பாக்ஸு போல் தான் எல்லா பாக்ஸுமே இருக்கும். ஒன்றுத்துக்கு 4 ஸ்க்ரூ வைக்கிறோம் அப்படின்னு கணக்கு கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக தான் நம்ம வேலை செஞ்சு கொடுக்குறோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர் மேட்டு போட்டு நம்மளுக்கு வந்து கேட்டாங்க. அதிக கோவில் ஃபங்க்ஷன் திருவிழாவுக்கு தான் நான் நிறைய போடுவேன், அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ரெட்டு கலர் மேட்டு போட்டு ஒரிஜினல் வந்து என்ஆர் ஹேண்டில் தான் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு JBL brand வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லாட்டுக்கும் ஒவ்வொரு பிராண்டு வர்றதுனால அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நீங்கள் நிற்க வைக்கும் போது அந்த சின்ன இருக்கிற இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகக்கூடாதுன்றதுனால அதுக்கும் எஸ்ஆர் போட்டு ஃப்ரண்ட்டு மடக்கி அடித்து பின் பண்ணி தான் வந்து பாருங்கள், பின் பண்ணி தான் வந்து நான் வந்து பாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்ருக்கேன். ஏன் நம்மளோட பாக்ஸ் இவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கிறது காரணம்னா ஒவ்வொரு வேலையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நின்று பொறுமையாக வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள் பெட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து நேரடியாக வந்து நான் பேசி வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால தான் நான் வந்து எடுக்கிற வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துட்ருக்குறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக வந்து பெட்டி எப்படி செஞ்சு கொடுக்குறோன்றதை வந்து நம்மளுக்கு வந்து 4 டூல் மட்டும் கிடையாது, உங்களுக்கு சப்பு கொடுத்தீங்கனாலும் சரி, டாப்பு கொடுத்தீங்கனாலும் சரி, காலம் பாக்ஸ் கொடுத்தீங்கனாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்கு நம்ம கடைக்கு வந்து ப்ராப்பரான அங்கீகாரம் வந்து GST நம்ம வாங்கி வச்சுருக்கேன். என் கடையில் வந்து நீங்கள் எங்கே நீங்கள் வந்து என்னோடய GST நீங்கள் நம்பர் வந்து நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பில்லில் வந்து நீங்கள் நான் கொடுக்கும் போது அந்த GST போட்டு அடிச்சிங்கன்னா என்னோடய லொக்கேஷனில் முதற்கொண்டு என் கடை அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஒலி ஒளியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து கடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இந்த வந்து செட்டு வந்து வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் அதை வச்சுருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா GST போட்டு ஒவ்வொரு மெட்டீரியலும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்பெண்டருங்க வந்து பெட்டி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம அண்ணனும் வந்து கடையில் வேலை செஞ்சுட்ருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் ஒர்க்கு, ஃபர்னிச்சர் ஒர்க்கு தனியாக ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் வந்து ஃபர்னிச்சர் ஒர்க்கு, பாக்ஸ் ஒர்க்குக்கு என்னவோ அதை நம்ம வந்து பாக்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்குறோம் ப்ளைவுட்டு, வேறு வந்து கார்பெண்டர் வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. செஞ்சு லேபர் அதிகமாக போச்சு, பெட்டி வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் வரல என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கே குவாலிட்டியாக அடிக்கிறாங்களோ அங்கே வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தெரியாமல் மற்ற இடத்துக்கிட்ட கொடுத்து ஏமாந்துடுறாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி ஆனால் இந்த மாதிரி ஆகி போச்சு, நீங்கள் நல்லா பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் நமக்கு வந்து ஒரு நாளுக்கு 20-30 கால் வந்து இதே வருது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டி வந்து நம்ம எல்லா பக்கத்துக்கும் எஸ்ஆர் போட்டு பீடிங் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா பேண்டட் ஸ்க்ரூ வந்து SS screw தான் யூஸ் பண்ணுறோம். துரு பிடிக்காது. உங்களுக்கு வந்து ஈஸியாக நாளைக்கு பெட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு மேட்டு மாற்றணுன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட நீங்கள் பெட்டி எடுத்துகிட்டு நீங்கள் வேறு இடத்தையாவது நீங்கள் வந்து ஆல்டேஷன் பண்ணணுன்னா கூட ஈஸியாக ஆல்டேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்டேஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம பெட்டி போகாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற மெட்டீரியல் எல்லாமே 10லேருந்து 15 வருஷத்துக்கு கேரண்டி சொல்லி தான் நான் வந்து பெட்டியை கொடுக்குறேன். ஒவ்வொன்றுமே நீங்கள் பெட்டி வாங்குற புதுசில் என்ன குவாலிட்டி ரிசல்ட்டு நீங்கள் ஸ்பீக்கரில் இருக்குதோ அதே தான் 10-15 வருஷத்துக்கு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அதே ரிசல்ட் தான் வரும். ஏன்னா வந்து ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான ஸ்பீக்கரு, குவாலிட்டியான பாக்ஸு தேடி கண்டுபிடிச்சி தான் போடுறோம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடத்துலேருந்து ஸ்பீக்கர் வாங்கி என்னோடய பிராண்டை ஒட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஏன்னா நான் வந்து நோட்ரெக்ஸ் நான் கம்பெனியில் டைஅப் பண்ணியிருக்கேன். அந்த நோட்ரெக்ஸ் ஸ்பீக்கர் கொடுக்குறோம். B+ வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்திருக்கோம். அந்த ஸ்பீக்கரில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். அவங்க பேரில் தான் கொடுக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி அவங்களுது, நான் தயாரிக்கலை. நம்ம வந்து பாக்ஸ் ஒர்க்கு மட்டும்தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம். இந்த ஸ்பீக்கர் நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம பாக்ஸ் வந்து தனி ரிசல்ட் கிடைக்கிது. ஏன்னா நம்ம ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை டெக்னீஷியன் சொல்லி ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபேக்ட்ரியில் ஒரே மாதிரியே வந்து ஸ்பீக்கர் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிராண்டை வந்து க்ரியேட் பண்ணி நம்ம வந்து எல்லா கஸ்டமருக்கும் தெரிய. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போக மாட்டாங்க. நிறைய கிராமத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நிறைய செட்டுக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்ஸ்பிளைனாக சொல்ல மாட்டாங்க. விற்றா மட்டும் போதும் நம்ம பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. வண்டி வந்துருச்சு அண்ணனுக்கு எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலில் வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போனா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு முன்னாடி வரும். Thank you.